பூகோள மூலோபாய ஈர்ப்பிற்கான ஒரு பிராந்திய மையமாக இந்திய மாகடல் மாறியுள்ளது. ஸ்ரீலங்கா பல்வேறு முக்கிய கடற்பாதைகள் வழியாக தொடர்பாளர்களை பேணி வருகிறது. 21ஆம் நூற்றாண்டானது இந்தோ பசிபிக் நூற்றாண்டாக உள்ளதால் ஸ்ரீலங்கா தனது கேந்திர மையத்தின் நலன்களை பெற்றுக்கொள்கிறது. ஸ்ரீலங்கா தனது கேந்திர மையத்தின் நலன்களை பெற்றுக்கொள்கிறது. சொல்லியிருப்பவர் அமெரிக்க தூதுவர். இதுதான் உண்மை. இந்து சமுத்திரத்தின் முத்தாகத்தான் இப்பொழுதும் ஸ்ரீலங்கா இருக்கிறது. ஓர் இனப்படுகொலையின் இரத்தக்கரை அதில் படிந்திருக்கிறது. யுத்த குற்றச்சாட்டு அதை சூழ்ந்திருக்கிறது. ஆனாலும் அது இப்பொழுதும் முத்தாகத்தான் இருக்கிறது. முன்னரும் அது முத்தாகத்தான் இருந்தது. சீனா தனது முத்துமாலைக்குள் அதை இணைத்துக் கொண்ட பொழுதும் அது முத்தாகத்தான் இருந்தது. அதற்கு முன் கெழுகுடிப்போர் காலகட்டத்தில் ஜெயவர்த்தனா அரசு முழுக்க முழுக்க அமெரிக்க சார்பு கோட்பாட்டை கடைபிடித்த பொழுதும் அது முத்தாகத்தான் இருந்தது. மு. திருநாவுக்கரசு கூறுவது போல அரசியல் யாப்பை பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கிய பொழுதும் அது முத்தாகத்தான் இருந்தது. ஸ்ரீலங்கா இப்பொழுதும் முத்தாகவே இருக்கிறது. அது அதன் கவர்ச்சி காரணமாக இப்பொழுதும் பிராந்திய இழுவிசைகளுக்கிடையிலும் அனைத்துலக இழுவிசைகளுக்கிடையிலும் கெட்டித்தனமாக சுழித்தோடக்கூடிய வாய்ப்புகளை கொண்டிருக்கிறது. இது மிக முக்கியம். 2009 மேற்கு பின்னரும் ஸ்ரீலங்கா தன் கவர்ச்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ராஜபக்சவின் காலத்தில் அது தன் கவர்ச்சியை இழந்தது. ஆனால் மறுபடியும் ஆட்சி மாற்றத்தின் பின் அது தன் கவர்ச்சியை பெற்றுக் கொண்டு விட்டது. நாங்கள் கூடியிருக்கும் இந்த மேடைக்கும் சரியாக ஒரு மாதத்துக்கு முன் செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சிங்கப்பூரில் ஒரு கருத்தரங்கில் பங்கு பெற்றினார். பூகோள சக்தி மாற்றமும் சக்தி மைய மாற்றமும் இந்து மகா சமுத்திரமும் என்கிற தொனிப்பொருளிலான அந்த கருத்தரங்கில் ஒரு இந்திய நிறுவனத்தால் அழைக்கப்பட்டு அவர் பங்கு பெற்றினார். அதில் அவர் ஆற்றிய உரையை தமிழர்கள் கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். ஒரு அரசியல்வாதி பேச வருகிற பொழுது ஒரு அனைத்துலக அரங்கில் எப்படிப்பட்ட தயாரிப்புகளோடு வருகிறார் என்பதும், இவ்வளவிற்கு தன் சமூகத்தில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகளையும் சிந்திக்கும் தரப்புகளையும் தன்னோடு இணைத்துக் கொள்கிறார் என்பதையும், ஒரு அரங்கில் பேசும் பொழுது தன் மக்களின் நலன்களை விட்டுக் கொடுக்காமலும் அதே நேரம் வெளிநாட்டவர்கள் வியக்கும் அளவுக்கு அழுத்தமாகவும் அவர் பேசுகிறார் என்பதையும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உரையில் அவர் சொல்லுகிறார், இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி எனப்படுவது ஒரு கருத்துருவம் மட்டுமே.
அது ஒரு யதார்த்தமாக இருப்பது கடினம் என்று. அதில் ஓரளவுக்கு உண்மைகளும் உண்டு. ஆனால் நாங்கள் அதற்கு முதலில் இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி என்று அவர் எதை கருதுகிறார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி எனப்படுவது இந்து மகா சமுத்திரத்தையும் பசிபிக் மகா சமுத்திரத்தையும் ஆஸ்திரேலியா என்கிற தரைப்பகுதியூடாக இணைக்கும் ஒரு உலகளாவிய மிகப்பெரிய கடல்வழி பாதுகாப்பு மூலோபாய திட்டம். இந்த இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்தவரை அது தென்சீன கடலுக்கூடாக போகிறது. தென்சீன கடலுக்கூடாக போகிறது. இரண்டு மகா சமுத்திரங்களை அது இணைக்கிறது. ஏற்கனவே இது ஆசிய பசிபிக் பிராந்தியம் என்றுதான் அழைக்கப்பட்டது. 2013 ஆஸ்திரேலியா வெளியிட்ட ஒரு ஒயிட் பேப்பருக்கு பின் இப்பொழுது இந்தோ பசிபிக் என்கிற வார்த்தை பிரயோகம் அரங்கிற்குள் வந்திருக்கிறது. தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் திருமதி கிளின்டன் போன்றவர்கள் அதை ஆதரிக்கிறார்கள். இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி எனப்படுவது இரண்டு மகா சமுத்திரங்களை இணைக்கும் ஒரு மிகப்பெரிய கடல்வழி பாதுகாப்பு திட்டமாகும். இத்திட்டத்தின் படி வருங்காலத்தில் அமெரிக்கா தன்னுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லாத கப்பல்களில் 60% விரைவில் இந்த பிராந்தியத்தில் நிறுத்தவிருக்கிறது. சர்ச்சைக்குரிய தென்சீன கடல் இதற்குள் தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உலக வர்த்தகத்தில் ஏறக்குறைய 30% இந்த கடல்வழி ஊடாகத்தான் நடக்கிறது. உலகின் எரிபொருள் வாணிபத்தில் ஏறக்குறைய 2/3 விகிதம், 2/3 பகுதி இந்து சமுத்திரத்தின் ஊடாக பசிபிக் பிராந்தியத்துக்குள் போகிறது. உலகின் மிகவும் கவனிப்புக்குரிய ஒரு வரைபடமாக இது கருதப்படுகிறது. அரசியல் ஆய்வாளரான கப்லான் கூறுவார், இந்த மாதிரியான வரைபடங்கள், மென்டல் மேப்ஸ், இவை சக்தி மிக்கவர்கள் இந்த உலகத்தை எப்படி விளங்கிக் கொள்ளுகிறார்கள் என்பதை நமக்கு காட்டுகின்றன என்று. இதே போல தென்சீன கடலை மையமாக கொண்டு இந்தியாவும் தன் கல்வி அமைச்சு கூடாக ஒரு வரைபடத்தை வெளியிட்டது. சாரி, சீனாவும் தன் கல்வி அமைச்சு கூடாக ஒரு வரைபடத்தை வெளியிட்டது. அது அதிகம் சர்ச்சைக்குள்ளாகியது. சீனா தென்சீன கடலில் ஏற்கனவே தீவுகளுக்கு உரிமை கோருகிறது. மட்டுமல்ல, தென்சீன கடலில் அது ஆர்டிபிஷியல் ஐலண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற செயற்கை தீவுகளை உருவாக்கி அந்த செயற்கை தீவுகளில் படைத்துறை தளங்களை நிறுவி வருகிறது. இத்தகையதோர் பின்னணியில் இந்தோ பசிபிக் மூலோபாயம் எனப்படுவது என்ன என்று பார்த்தால், இந்த பிராந்தியத்தில் ஏற்கனவே சீனாவுக்கு இருந்த ஒரு பகுதி முக்கியத்துவத்தை குறைத்து அமெரிக்காவும் இந்தியாவும் கூட்டுச் சேர்வதன் மூலம் இந்த பிராந்தியத்தின் வலுச்சமநிலை மாற்றப்படுகிறது.
அதாவது இந்தியா இந்த பிராந்தியத்தில் யாருடைய பக்கம் செல்கிறதோ அவருடைய பக்கமே வலுச்சமநிலை மாறும். அந்த அடிப்படையில் சீனாவும் அமெரிக்காவும் இணைவதன் மூலம், இந்தியாவும் அமெரிக்காவும் இணைவதன் மூலம் இந்த பிராந்தியத்தில் வெளிச்சமநிலையை மாற்றுவதற்கான ஒரு வழிவரை படம்தான் இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி. இப்படி பார்த்தால் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மூலோபாயத்தை ரணில் சிங்கப்பூரில் வைத்து எவ்வாறு அணுகுகிறார்? அவர் கூறுகிறார், இது ஒரு கருத்துருவம் மட்டுமே, யதார்த்தமாக இருக்க முடியாது என்று. இந்தோ பசிபிக் பிராந்தியம் என்பது தட்டையானது அல்ல, பல்வேறு இனக்குழுக்களையும் சிக்கல்களையும் முரண்பாடுகளையும் கொண்ட ஒரு பிராந்தியம் என்று கூறி அதற்கு மேற்கத்திய அறிஞர்களை மேற்கோள் காட்டுகிறார். மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்தில் இப்படி ஒரு பெரிய வலயத்தை உருவாக்குவது என்பது சாத்தியமற்றது என்றும் அவர் கூறுகிறார். பதிலாக சாக்கையும் ஏசியானையும் இணைத்து, ஆசியானையும் சாக்கையும் இணைத்து இந்து மகா அசம்பிளி ஒன்றை உருவாக்க வேண்டும், இந்து சமுத்திர அசம்பிளி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் ரணில் கூறுகிறார். ரணில் விக்ரமசிங்க ஒரு அமெரிக்க விசுவாசி. அமெரிக்கா இல்லை என்றால் அவருக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உயர்வு கிடைத்திருக்காது, ஆட்சி மாற்றமும் நடந்திருக்காது. அவர் தன்னை அமெரிக்காவுக்கு விசுவாசம் அற்றவர் போல காட்டிக்கொண்டாலும் கூட உலகம் அதை நம்பாது. அவருடைய தோற்றம், நடைமுறை, பாவனை, வாழ்க்கை முறை, மொழி, குரல், தொனி எல்லாமே அவர் ஒரு மேற்கின் காவலன் தான். அவரை சிங்கள பௌத்த கடும் போக்குவாதத்தின் காவலனாக யாருமே ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இப்படிப்பட்ட ரணில் விக்ரமசிங்க இந்தோ பசிபிக் மூலோபாயம் தொடர்பாக சிங்கப்பூரில் வைத்து கேள்வி எழுப்புகிறார். ஒரு அமெரிக்காவுக்கு பிடித்தமான தலைவர் சிங்கப்பூரில் வைத்து அமெரிக்காவுக்கு அனுகூலமான ஒரு மூலோபாயத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார் என்று சொன்னால் அதில் என்ன இருக்கிறது? ஸ்ரீலங்கா இறந்த காலத்திலிருந்து பாடங்களை கற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா இருந்த காலத்தில் இரண்டு திருப்பங்களிலிருந்து பாடங்களை கற்றிருக்கிறது. ஒன்று ஜெயவர்தனாவின் காலம், பின்னது மஹிந்த ராஜபக்சவின் காலம். ஜெயவர்தனாவின் காலத்தில் அதிகபட்சம் நிபந்தனையின்றி அமெரிக்காவை நோக்கி சாய்ந்ததன் விளைவாக தமிழர்களுடைய ஆயுத போராட்டம் தூண்டி வளர்க்கப்பட்டது. இரண்டாவது கட்டம் ராஜபக்ச சீனாவை நோக்கி நிபந்தனையின்றி சாய்ந்து சென்றதன் காரணத்தாலே ஸ்ரீலங்கா ஐநாவில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டது. இந்த இரண்டிலிருந்தும் சிங்கள தலைவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிரகாரம் அவர்கள் யோசிக்கிறார்கள், அதிகபட்சம் வல்லரசுகளை குருட்டுத்தனமாக ஆதரிப்பதை விடவும் சுதாகரித்துக் கொண்டு வெட்டிக்கொண்டு ஓடுவோம் என்று யோசிக்கிறார்கள், சுழித்துக் கொண்டு ஓடுவோம் என்று யோசிக்கிறார்கள். அவர்கள் ஒரு அரசுடைய தரப்பு. இப்பிராந்தியத்தின் முக்கூட்டு இழுவிசைகளுக்கு இடையே சீனா, இந்தியா, அமெரிக்கா என்கிற முப்பெரும் சக்திகளுக்கு இடையே சுழித்துக் கொண்டு ஓட வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள்.
சுழித்துக் கொண்டு ஓடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய இறந்த காலத்தில் இருந்து பாடங்களை கற்றிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் ஒரு அமெரிக்க விசுவாசியாகிய ரணில் சொல்லுகிறார், இந்தோ பசிபிக் மூலோபாயம் எனப்படுவது ஒரு கருத்துருவம் மட்டுமே என்று. சிங்கள தலைவர்கள் இறந்த காலத்திலிருந்து பாடங்களை கற்றிருக்கிறார்கள். Tamil people have failed to intellectualize their politics. இப்பொழுது அந்த மேடைக்கு தலைமை தாங்கிய பெண் சொன்னார், இதை இந்த அம்மா 2006ஆம் ஆண்டும் சொல்ல வேண்டும். tamil மக்கள் தங்கள் அரசியலை அறிவியல் மயப்படுத்த தவறிவிட்டார்கள். அறிவியல் மயப்படுத்துவோம். tamil மக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தங்கள் அரசியலை அறிவியல் மயப்படுத்த வேண்டும் என்ற தேவையை உணர்ந்ததனால் தான் இப்படி ஒரு அரங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் அதிக அனுபவங்களை பகிருங்கள், உங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த மக்களுக்கு உண்மையை சொல்லுங்கள். இதன் மூலம் tamil அரசியலை அதிகபட்சம் அறிவுபூர்வமானதாக மாற்ற தயவு செய்து உதவுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு tamil அரசியல் அறிவுபூர்வமானதாக அறிவுமயமானதாக மாற்றப்படுகிறதோ, எந்த அளவுக்கு எந்தளவு நாங்கள் அறிவை ஆயுதமாக ஏந்த தொடங்குகிறோமோ, அந்த அளவுக்கு அந்தளவு tamil மக்கள் தங்கள் கனவுகளை நெருங்க தொடங்குவார்கள். புவிசார் அரசியலின் கைதிகளாக இருக்கும் மக்கள் தங்களுடைய புவிசார் அரசியல் முக்கியத்துவத்தை உணர்ந்து, தங்களுடைய கேந்திர முக்கியத்துவத்தை உணர்ந்து செயற்பட தொடங்கும் பொழுது tamil மக்களை யாருமே விலை பேச முடியாது. எனவே tamil மக்கள் தங்களுடைய கேந்திர முக்கியத்துவத்தை உணர்வது என்பது முழுக்க முழுக்க அறிவுபூர்வமானது. tamil அரசியலை அறிவுபூர்வமாக அணுகும் பொழுதுதான் tamil மக்கள் தங்களுடைய கேந்திர முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். புலிகள் இயக்கம் தோற்கடிக்கப்பட்ட போதிருந்த அதே பிராந்திய சர்வதேச சூழல்தான் இப்பொழுதும் புதிய புதிய மாற்றங்களோடு நிலவுகிறது. அந்த இந்தோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜி என்பதை அதன் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி தான். இப்பொழுதும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் இருக்கிறது என்றால் tamil அரசியல் என்ன செய்ய போகிறது? எதிர்காற்றில் படகை நெத்திக்கு முட்ட கொண்டு போக போகிறோமா, அல்லது எதிர்காற்றோடு சேர்ந்து அப்படியே போக போகிறோமா? என்ன செய்ய போகிறோம்? ஆயுத போராட்டம் எதிர்காற்றை நெத்திக்கு முட்டை எதிர்ப்பது என்று முடிவெடுத்தது. அதனால் படகு உடைக்கப்பட்டது, படகோட்டியும் பயணிகளும் உயிரிழக்க நேர்ந்தது. அதே மாதிரி எதிர்காற்றோடு சேர்ந்து ஓடப்போகிறோம் என்று சொன்னால், எதிர்காற்றோடு சேர்ந்து ஓடப்போகிறோம் என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய கேந்திர முக்கியத்துவத்தை நாங்களே இழந்து விடுவோம். இந்நிலையில் மூன்றாவதாக ஒரு தெரிவு ஒன்று.
கடல் பயணங்களில் அனுபவமுடையவர்களுக்கு தெரியும், எதிர்காற்றில் படகை வலித்து ஓடுவது எப்படி. எதிர்காற்றையே தனக்கு சாதகமாக பயன்படுத்துவான் ஒரு நல்ல ஓட்டி. கொஞ்சம் வண்டி வச்சு ஓடுவான். எதிர்காற்றோடு சேர்ந்து வண்டி வச்சு வண்டி வச்சு ஓடி தன் இலக்கை வந்தடைவான். வண்டி வச்சு ஓடுவதான ஒரு அரசியல் தான் எங்களுக்கு இப்பொழுது தேவைப்படுகிறது. எதிர்காற்றில் நெற்றிக்கு முட்ட போய் படகை உடைத்துக் கொண்டோம். எதிர்காற்றோடு சேர்ந்து கனவுகளை தொலைத்துவிட்டு அள்ளுப்பட்டும் போக முடியாது. எனவே எதிர்காட்டில் வண்டி வைத்து ஓட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். எதிர்காட்டில் வண்டி வைத்து ஓடும் போது நேரம் கொஞ்சம் கூட எடுக்கும், காத்திருப்பும் அதிகமாகும். ஆனால் tamil மக்களின் புவிசார் முக்கியத்துவத்தை tamil மக்களே உணரும் பொழுது, tamil மக்கள் தமது கேந்திர முக்கியத்துவம் மிக்க வாக்குகளை பொன் போல பாவிக்கும் பொழுது tamil மக்கள் தங்கள் கனவுகளை ஒரு நாள் வென்றெடுக்க முடியும். நன்றி.